கேரள மாநிலம் திருச்சூர் ஃபெடரல் வங்கியில் கத்தி முனையில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையனை போலீசார் கைது செய்தனர். சுமார் பதினைந்து லட்சம் ரொக்கத்துடன் தப்பிச் சென்ற நபர் சாலக்குடியைச் சேர்ந்த ரிஜோ ஆண்டனி என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கடனை அடைப்பதற்காக பணத்தை திருடியதை ஒப்புக்கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சுமார் பத்து லட்சம் ரூபாயை மீட்ட நிலையில் எஞ்சிய தொகையை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
வேலூர் அருகே மருத்துவமனையிலிருந்து தப்பி ஓடிய தண்டனை கைதியை போலீசார் தேடி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு யாசகரை கொலை செய்த வழக்கில் பாபு ஷேக் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த பதினைந்தாம் தேதி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பாபு ஷேக் இன்று காலை மருத்துவமனையிலிருந்து தப்பி சென்றுள்ளார். இதுகுறித்து சிறைத்துறையினர் பாகாயம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் தப்பி சென்றவரை சிறைத்துறையினரும் போலீசாரும் தீவிரமாக தேடி வருகின்றனர். திருச்செந்தூர் அருகே கள்ளச்சாராயம் காய்ச்சிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்து பத்து லிட்டர் சாராய ஊரலை பறிமுதல் செய்தனர். ஒரு சுப நிகழ்ச்சிக்காக தனியார் தோட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்ச இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் திருச்செந்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். போலீசாரை கண்டதும் அங்கிருந்த மூன்று பேர் தப்பி ஓட முயன்றபோது செல்வகுமார், ஜெயமுருகன் ஆகிய இருவரையும் போலீசார் மடக்கி பிடித்தனர். அவர்களிடமிருந்து இருபத்தி ஓரு லிட்டர் சாராயம், பத்து லிட்டர் சாராய ஊரலை பறிமுதல் செய்த போலீசார் தப்பி ஓடிய சிவபெருமாள் என்பவரை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.